ஏன்பா இந்த ரோலுக்காப்பா இவ்வளோ பில்டப் கொடுத்தீங்க, எப்பா த்ரிஷாவை பார்க்கலான்னு வந்தோம், என்னப்பா பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்ற அளவுக்கு தான் நிறைய ரசிகர்கள் புலம்பிட்டு இருக்காங்க thug life படம் பார்த்துட்டு. thug life படத்தை நிறைய ரசிகர்கள் பார்ப்பதற்கு காரணமே trisha தான். அப்படி இருக்கும் பொழுது இந்த மாதிரி பண்ணி வச்சிட்டீங்களே அப்படின்ற அளவுக்கு ரசிகர்களுடைய மைண்ட் வாய்ஸ் புலம்பிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தொடர்ந்து சோசியல் மீடியால நிறைய ரசிகர்கள் புலம்பக்கூடியதை உங்களால பார்க்க முடியும். அப்படி என்னதான் இருக்கு த்ரிஷாவுடைய கதாபாத்திரத்தை ட்ரால் பண்றதுக்கு என்ன காரணம் அப்படின்ற மாதிரி பல டீடைல்ஸை வாங்க நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளேயும் போகலாம். நான் உங்க விஜய் நிர்மல். thug life படம் நேற்றைய தினம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த திரைப்படத்துல kamal haasan அவர்கள், சிம்பு, அதுக்கப்புறம் அசோக் செல்வன், trisha, அபிராமின்னு நிறைய நட்சத்திர பட்டாளமே நடிச்சிருக்காங்க. முக்கியமா மணிரத்னம் அவர்கள் ரொம்ப வருடங்கள் கழிச்சு kamal haasan அவர்கள் கூட இணைந்து ஒரு படத்தை இயக்கியிருக்காரு அப்படின்றதுனால ரசிகர்களுடைய எக்ஸ்பெக்டேஷன் பாத்தீங்கன்னா வேற லெவல்ல இருந்தது. முக்கியமா இந்த படத்திற்கு நிறைய ரசிகர்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணதுக்கு ரீசனே த்ரிஷாவும் சிம்புவும் வராங்க அப்படின்றது தான். ஏன்னா kamal haasan அவர்கள் வந்துட்டு அவருடைய கதை செலெக்ஷன் வந்து ஒரு டிஃப்ரெண்டா இருக்கும். ஸோ அது வேற. அப்படி இருக்கும்போது த்ரிஷாவும் சிம்புவும் வராங்க அப்படின்றதுக்காகவே நிறைய ரசிகர்கள் போனாங்க. ஆனா த்ரிஷாவுடைய ரசிகர்களுக்கு ஏமாற்றம் தான் வந்துட்டு மிஞ்சிச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா சிம்புடைய ரசிகர்கள் எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு படம் ஃபுல்லாவே வந்துட்டு அமர் கதாபாத்திரத்துல அவர் வந்துட்டு ரொம்பவே சூப்பரா நடிச்சிருந்தாரு. இது ரொம்பவே நல்லா இருந்தது. சிம்பு ஒரு வில்லனிசம் ரோலை பாக்குறதுக்கு சூப்பரா இருந்தது அப்படின்னு ரசிகர்கள் கொண்டாட்டாங்க. ஆனா த்ரிஷாவுடைய ஃபேன்ஸ்க்கு ஏமாற்றம் தான் மிஞ்சிச்சு. என்ன காரணம்னா இந்த திரைப்படத்துல இந்திராணி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கதாபாத்திரத்துல trisha வந்து நடிக்கிறாங்க. இந்த கதாபாத்திரம் பாத்தீங்கன்னா ஒரு செக்ஸ் ஒர்க்கரா வந்துட்டு வராங்க. ஸோ இந்த ஒரு ரோல்ல இவங்க நடிக்கிறாங்க அப்படின்றப்ப ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லியிருந்து அந்த ஒரு கேரக்டருக்கு வச்சிருந்தா பரவாயில்ல. ஆனா எந்த விதமான இன்ஃபர்மேஷனுமே கிடையாது. அவங்க ஜஸ்ட் ஒரு கேரக்டரா மட்டுமே அதில் பிளே பண்றாங்க. அவங்க வந்து இந்த திரைப்படத்துல தேவையில்லாத ஒரு ரோலா தான் வந்துட்டு இருக்காங்க. ஸோ த்ரிஷாவை கூட்டிட்டு வந்து இந்த மாதிரி ஒரு ரோல் கொடுத்தது ரொம்பவே வந்துட்டு வேஸ்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் பயங்கரமா ட்ரால் பண்ணிட்டு இருக்காங்க. முக்கியமா பார்த்தீங்கன்னா அதாவது இந்த ப்ரொமோஷன்கள்லாம் வந்துட்டு trisha இந்த படத்துல ரொம்பவே சூப்பரா அவங்களுடைய கேரக்டர் வந்து பண்ணியிருக்காங்க. கண்டிப்பா வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் எல்லாருக்கும் இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் பில்டப்லாம் கொடுத்தாங்க. ஆனா ஒண்ணுமே இல்லையே படத்துல அப்படின்றதான் நிறைய பேருடைய புலம்பலாகவும் இருக்கு. முக்கியமா பார்த்தீங்கன்னா இந்த படத்துல trisha வந்துட்டு இந்த செக்ஸ் ஒர்க்கரா வந்துட்டு வர்றதுக்கு என்ன காரணம் வந்து இருந்தது, அதே மாதிரி இப்ப இவங்க இருக்கிறதுக்கு காரணம் என்ன, இவங்க இசையில என்னெல்லாம் சாதிச்சிருக்காங்க, இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்ற மாதிரி த்ரிஷாக்கு ஒரு பிளாஷ்பேக் போர்ஷன் நிறையவே இருந்தது. அது எல்லாத்தையுமே எடிட்ல கட் பண்ணி தூக்கி இருக்கிறாங்க. மேபி அது வந்து படம் வந்துட்டு கரெக்டா டியூரேஷன் வந்துட்டு அந்த டூ ஹவர்ஸ் அப்படின்ற மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அதையும் தாண்டி கொஞ்சம் டியூரேஷன் அதிகமாக இருந்தா கூட கதையை வந்து கிளியரா சொல்லியிருக்கலாமே. ஷார்ட் பண்ணணும் ஷார்ட் பண்ணணுன்றதுக்காக எதுக்கு இவ்வளவு சின்னதா ஆகிட்டு யாருக்குமே எதுவுமே புரியாம வந்து எடுத்திருக்கீங்களே அப்படின்ற அளவுக்கு தான் த்ரிஷாவுடைய ரசிகர்கள் புலம்பிட்டு இருக்காங்க நிறைய பேரு. அதே மாதிரி இந்த திரைப்படத்துல kamal haasan அவர்களுக்கும் த்ரிஷாவுக்கும் வந்துட்டு ரொமான்டிக் போர்ஷன்ஸ் சின்ன சின்னதா வருது. ஸோ இந்த இடத்துல நிறைய பேர் கேட்கறது என்னன்னா kamal haasan அவருடைய ஏஜ் என்ன, த்ரிஷாவுடைய ஏஜ் என்ன, ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு ஹீரோ ஹீரோயின் லெவலுக்கு ஒரு ரொமான்டிக் சீன்ஸ்லாம் வந்து தேவையா, அதெல்லாம் வைக்காமலே இருந்திருக்கலாமே அப்படின்றது இன்னொரு பக்கம் நிறைய ரசிகர்களுடைய புலம்பலாகவும் இருக்கு.
கண்டிப்பா இந்த வீடியோ வந்து பாத்தீங்கன்னா trisha ரசிகர்களின் புலம்பல்கள் அப்படின்னு வச்சாலே வந்துட்டு சூட்டபிளா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேருக்கு ஒரு ஏமாற்றத்தை கொடுத்த ஒரு திரைப்படமா தான் இது மாறி இருக்கு. ஸோ கலவையான விமர்சனம் தான் வந்துட்டு வாங்கிட்டு இருக்கு. நீங்க மேபி thug life படம் பாத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படின்றத நீங்க மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த ஒரு திரைப்படத்துல உங்களுக்கு பிடிச்ச கதாபாத்திரம் யாரு அப்படின்றதையும் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. நம்ம வேற ஒரு வீடியோல நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். இதோட உங்ககிட்ட இருந்து டாடா சொல்லிட்டு கிளம்புறது நான் உங்க விஜய் நிர்மல் தான். நான் உங்களை வேற ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நம்ம Asianet News Tamil மறக்காம Subscribe பண்றேங்க. பாய்.